தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தில் பயன்பெறவும் நலத்திட்டங்களை பெறவும் ரேஷன் கார்டு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் கீழ் வழங்கப்படும் ரேஷன் கார்டு மூலமாக தான் மகளிர் உரிமை திட்டம் போன்ற நலத்திட்டங்களை மக்கள் பெற முடிகிறது. மேலும் குடும்பங்கள் குறித்த விவரங்களை அரசு சரிபார்த்து திட்டங்களை செயல்படுத்தவும் ரேஷன் கார்டு முக்கியமானதாக அமைகிறது. இந்த ரேஷன் கார்டை வீட்டில் இருந்தபடியே விண்ணப்பிக்கவும் திருத்தங்கள் செய்யவும் அரசு அனுமதிக்கிறது. தமிழகத்தில் இரண்டு புள்ளி இரண்டு ஆறு கோடி ரேஷன் கார்டுதாரர்கள் உள்ளனர். இதில் ஏஜிஏயு ஒய்யூ மற்றும் பியூ எச் ரேஷன் கார்டுகளில் மூன்று கோடியே அறுபத்தைந்து லட்சம் உறுப்பினர்கள் உள்ளனர். எனினும் இதில் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்தவர்கள், உயிரிழந்தவர்களின் பெயரை கார்டுகளில் இருந்து குடும்பத்தினர் நீக்காமல் உள்ளனர். எனவே பியூ எச் மற்றும் அந்தியோதயா கார்டில் உள்ள உறுப்பினர் விவரங்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க தமிழக அரசுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ரேஷன் கடைகளில் உள்ள விற்பனை கருவி மூலமாக ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர்களின் விரல் ரேகையை பதிவு செய்து ஆதார் சரிபார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு இந்த பணி தொடங்கியது. இந்த பணியை கடந்த மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதிக்குள் முடிக்க உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் இன்னும் நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் விரல் ரேகையை பதிவு செய்யவில்லை என்பதால் அவர்கள் வரும் முப்பத்தோராம் தேதி வரை விரல் ரேகை பதிவு செய்ய தற்போது அவகாசம் தரப்பட்டுள்ளது. மேலும் வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலத்தில் வெளியே பணிபுரிந்து கைரேகை வைக்க முடியாதவர்கள் தாங்கள் வசிக்கும் மாவட்டம், மாநிலத்தில் ஐஇஎம்பிடிஎஸ்யூ அல்லது இகேஒய்சி மூலம் மே முப்பத்தோராம் தேதிக்குள் கைரேகையை பதிவு செய்ய முடியும் என்று உணவு வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.